அதிர்ச்சி! ஆயிரம் மீட்டர் உயரம்! புர்ஜ் கலீஃபாவே இனி ஓரம் போகணும். கவனமா கேளுங்க. துபாய் புர்ஜ் கலீஃபாவை விட உயரமான ஒரு கட்டிடம் இப்போ சவுதி அரேபியாவுல கட்டப்பட்டிருக்கு. இது வெறும் கட்டிடம் இல்ல, உலகமே பார்க்க போற அடுத்த டாப் ஸ்பாட். உலகத்திலேயே உயரமான பில்டிங்னா இப்ப எல்லாரும் சொல்றது துபாயில இருக்கிற எண்ணூத்தி இருபத்தெட்டு மீட்டர் உயரமான புர்ஜ் கலிஃபா தான். அது ஒரு பிரம்மாண்டம். ஆனா உண்மை என்னன்னு தெரியுமா? சவுதி அரேபியாவின் ஜெட்டா நகரில் அதைவிட பல மடங்கு உயரமா ஜேஇசி டவர் என்கிற புதிய கட்டிடம் கட்டப்படுது. இதுக்கு முன்னாடி கிங்டம் டவர்னு சொன்னாங்க. இதோட உயரம் எவ்வளவு தெரியுமா? ஒரு கிலோமீட்டருக்கு மேல. அதாவது புர்ஜ் கலீஃபாவை விட சுமார் நூற்றி எழுபது மீட்டருக்கு மேல உயரமா இருக்கும்னு இந்த பில்டிங்கை டிசைன் பண்ணவங்க உறுதியா சொல்லியிருக்காங்க. இதுல என்னென்ன இருக்கும்னு பாருங்க. ஐம்பத்தொன்பது லிஃப்ட்டுகள், சொகுசு ஹோட்டல், ஆடம்பர அபார்ட்மெண்ட்ஸ். இது கட்டி முடிச்சா உலகத்தோட அடுத்த சுற்றுலா தலமே இந்த மிடில் ஈஸ்ட் பக்கம் தான் மாறும். இதோட பிரம்மாண்டத்தை நீங்க கற்பனை செஞ்சு பாருங்க. அமெரிக்காவோட உயரமான ஒன் வேர்ல்டு ட்ரேட் சென்டரை விட கிட்டத்தட்ட ரெண்டு மடங்கு உயரம். பிரான்ஸ்ல இருக்கிற ஈஃபில் டவரை விட மூணு மடங்கு உயரம். அடடா, இது ஒரு வேற லெவல் சாதனை. இப்போ ரொம்ப நாள் கேப்புக்கு அப்புறம் கட்டுமான பணிகள் ரொம்ப தீவிரமா நடந்துகிட்டு இருக்கு. கட்டடத்தோட மையப்பகுதி கிட்டத்தட்ட அறுபத்தி ஒன்பதாவது தளத்தை எட்டிடுச்சு. அவங்க சொல்றபடி ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு ஆகஸ்டுக்குள்ள இது கட்டி முடிக்கப்பட்டா புர்ஜ் கலீஃபாவோட பதினெட்டு வருஷ ரெக்கார்டு தூள் தூளா போகும். இந்த ஒரு கிலோமீட்டர் உயரமான டவர் சவுதி அரேபியாவுக்கு ஒரு புது அடையாளத்தை கொடுக்கும். உலக பொருளாதாரத்துல அவங்களோட இடத்தை இது பல மடங்கு உயர்த்தும். வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் உலகத்தோட டாப் டூரிஸ்ட் ஸ்பாட்டா இந்த ஜெட்டா டவர் தான் இருக்கும். இந்த பிரம்மாண்டமான கட்டிடம் புர்ஜ் கலிஃபாவோட சாதனையை முறியடிக்குமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க கருத்தை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மறக்காம லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆயிரம் மீட்டர் பிரம்மாண்டத்தை மிஸ் பண்ணாதீங்க.